இங்கே ஸ்ட்ராங் கிடைக்கல. ஆ எங்க உங்க ரோஷினியை காணோம்? ரோஷினியை காணோம். எப்பா ரோஷினியை காணோம், எங்கன்னு தெரியல. ரோஷினி நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து தூங்குதுன்னு நினைக்கிறேன் பாப்பா. வைவாரா லவ்வரா? நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் யாருமே காண மாட்டேங்குது. அக்கா போதுமா, தெரியாம ஒரு வார்த்தை தப்பா படிச்சிட்டேன்பா நான் நேற்று. தப்பா படித்து விட்டேன். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்துருச்சு பாத்தியா? இல்லை, ஒரு வார்த்தை தப்பா படிச்சதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. வைவார் லவ்வர்னு சொல்லி, ஐயோ நானு நீ வைவர்னு போட்டிருந்தியா, சரி ரோஷினி உங்க வீட்டுக்காரோட லவ்வர் அப்படின்னு தப்பா படிச்சிட்டேன்பா. ரோஷினியை காணும். ரோஷினி நைட் டியூட்டி பார்த்துட்டு தூங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் பாப்பா. கலவரம் பண்ண தெரிஞ்சுக்கிங்க. கலவரம் ஆயிடுமா? கலவரம் ஆயிடுமா? அதெல்லாம் ஆகாது, பார்த்துக்கலாம் காயத்ரி. என்ன காயத்ரி, பார்த்துக்கலாம், நடப்பதை பார்த்துப்போம். சாப்பிட்டியா? என்ன சமைச்சேன்னு சொல்லவே இல்லை. என்ன இன்னைக்கு ஸ்பெஷலு சொல்லவே இல்லை. ஹாய் அஸ்வினிமா, வாங்க வாங்க. Good afternoon. சாப்பிட்டீங்களா? என்னால் கத்த முடியாது, கொஞ்சம் மெதுவாக சவுண்டு, இல்லைன்னா வெளியில் போய் நில்லு.
சவுண்டே இல்லடி.
நீ அப்படி தான் சொல்லுவீங்க, சைலண்ட்டாக இருக்குது, கேட்குங்க, காப்பிரைட் ஆகிடும். அக்கா காலையில் ஏசி போட்டு உட்காருங்க, நல்லாவே வேர்க்குது. ஆமா சிவா தம்பி, வெயில் செம்ம வெயில்.
வேஸ்ட்டாக ஓடிட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணியாச்சு. எங்கே இருக்கீங்க? இருக்காங்க அக்கா. கோவில், கோவில்பா, கோவில் துறையூர் பக்கத்தில் இருக்கேன். ஸ்ரீ ஓமாந்தூர் காமாட்சி அம்மன். இல்லை, என் சோலி முடிஞ்சிருக்குமா? மணிகண்டன் வாங்க ப்ரோ. ஹாய் ஹாய் ப்ரோ. ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே. சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைம்மா, நாங்கள் வீட்டில் சாப்பிட்டு வந்தோம், அதோட சரி. இப்போ இப்போ தான் சமைச்சிட்டு இருக்காங்க இங்கே. மூணு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். நான்வெஜ்ஜு கெடா கறி, கெடா கெடா மட்டனு இப்போ தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சமைச்சு முடிச்சுட்டு லேட் ஆயிரும், மணி மூணாயிரம் நினைக்கிறேன். பின்னர் இது குறித்து ஏற்கனவே உரைச்சதா? யார் அது? கணபதி பிள்ளையா? காத்துல சூடம் போல காயிறே உன்னால. உங்கள் குலதெய்வம் அக்கா? எனக்கு குலதெய்வம் இல்லப்பா, அம்மா வீட்டு குலதெய்வம். அம்மா வீட்டுக்கு குலதெய்வம், அம்மா வீட்டு குலதெய்வம். அத்தை அத்தை வந்து இங்கே செய்கிறாங்க. அத்தை வந்து அத்தை வீடு மொட்டை அடிக்கிறாங்க. வாங்க ஜிம்புலக்கடி பம்பா, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா?